ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் ஐ டுவெண்ட்டி அரவிந்த். நம்மளோட கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா JOSH properties and filters. நம்மளோட கம்பெனிலேருந்து ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் வந்து புதுசாக பண்ணி சேல்ஸுக்காக பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயில்பாளையத்துலேருந்து கருவலூர் போகிற மெயின் ரோட்டில் மசகுணன் செட்டிப்பாளையம், அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தால் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் நம்மளோட சைட் அமைஞ்சிருக்குங்க. இப்போ பின்னாடி பார்த்துட்டு இருக்க இந்த ரெண்டு வீடு தான் நம்ம பண்ணியிருக்குது. ரெண்டு வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வீடு சேம் பிளான் தான், ஆனால் எலிவேஷன் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா three point eight five cents, built up area வந்து thousand two hundred square feet. நம்ம வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு ஒரு ஒரு ரூம் சைஸை நம்ம பிளான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ கேட்டு திறந்து உள்ளே வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு பெரிய காரே நிப்பாட்டலாம். ரூமோட சைஸ் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பதிமூணுக்கு பதினாலு அப்படின்ற சைஸ் வரும். உங்களுக்கு தாராளமாக ஒரு கார் நிப்பாட்டிட்டு உங்களுக்கு வந்து உள்ள வே வந்துட்டு தனியாக வந்து உங்களுக்கு ஓப்பன் நல்லாவே டிஸ்டன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேசேஜ் பேசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சரை அடி ஸ்பேஸ் இருக்குங்க. உங்களுக்கு வந்து காம்பவுண்ட் வால் இருக்குல்ல, காம்பவுண்ட் வால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எட்ஜி கட்டியிருக்காங்க. நம்மளோட ஃபுல் ஸ்பேஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்பேசஸாக உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இது போக ரைட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன செட் பேக் மாதிரி நீட்டாகவே கொடுத்துருப்போம் நம்ம. அப்படியே வாங்க நம்ம உள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இது வந்து டோர் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோரு உங்களுக்கு வந்து அஞ்சுக்கு ஏழு சைஸில் இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டீ குட்டில் பண்ணியிருக்குங்க. டிசைனிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டிசைன் வந்து நம்மளை தனியாக வந்து ஸ்பெசிஃபைடாக வந்து க்ரியேட் பண்ணி நம்ம பண்ணோட பிளானு. அப்படியே வாங்க உள்ள ஹால் பார்ப்போம். ஹால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பத்துக்கு இருபதுன்ற சைஸு, நல்ல லார்ஜ் லிவிங் ரூமாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து ஷோகேஸ் வந்து இந்த இடத்துல டிஃபர் பண்ணியிருக்கோம். இன்னும் நம்ம பண்ணலை, ஷோகேஸ் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் தாராளமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டைல்ஸ் எல்லாமே சர்டிஃபைடு வெரிஃபைட் டைல்ஸ் தான் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டுன்ற சைஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்கோம். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி லைட் ஆகட்டும், ஃபேன் ஆகட்டும், எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ உள்ளே வந்தோம் அப்படின்னா அடுத்து வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூபிவிசி டோர் எல்லாமே யூபிவிசி எல்லாமே நல்ல குவாலிட்டியானது தான். ஏன்னா ப்ரோசோ அப்படின்றது வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டானது தான். கிட்டத்தட்ட ஐநூறுரூவா ஸ்கொயர் ஃபீட் ரேட் வரும். இது போக மெட்டீரியல் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே பக்கா குவாலிட்டியில் பண்ணியிருக்குங்க. உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி கொடுத்துருக்கோம், மினி ஸ்டோரேஜ் மாதிரி. இது வந்து நாளைக்கு வேணால் நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மாடுலர் கிச்சன் மாதிரி நீங்கள் வந்து டிசைன் பண்ணி பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பேசேஜ் கொடுத்துருக்கோம். இது எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம் வந்து செட்டப் கொடுக்கல. இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன செட்டப் மாதிரி நம்ம வந்து ரெடிமேட் பூஜை ரூம் மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு உங்களுக்கு இதுக்கு எல்லாமே லைட் செட்டிங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்துட்டு நம்ம மாஸ்டர் பெட்ரூமோட என்ட்ரன்ஸ் உள்ளே கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோர் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெடிமேட் டோர் தான். டிசைனிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீமியமாகவே இருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம ரெடிமேடாக நம்ம வெளியிலேருந்து வாங்கி தான் பண்ணியிருக்கோம். அது ரூமோட சைஸ் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மாஸ்டர் பெட்ரூம்ங்க. மாஸ்டர் பெட்ரூம் இந்த ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினாறு அப்படின்ற லெவலில் இருக்கும். இது நல்லா பெ கொஞ்சம் லார்ஜ் சைஸாகவே இருக்கும். இது வந்து ஒரு அட்டாச் அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம். அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளே வந்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி நீட்டாக பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் இதோட டிசைனும் அதே மாதிரி தான் கொடுத்துருப்போம். ரெடிமேட் டோர் தான் இதுவுமே. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாஃபர் யூஸ் பண்ணியிருப்போம். இது வந்து ஒரு சின்ன பெட்ரூம் தான். இது வந்து உங்களுக்கு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் வரும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட் வந்து சைஸ் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். அந்த அந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட் சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து டாய்லெட் பெருசாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னா ரூம் சைஸ் அந்த மாதிரி இருக்கிறதுனால டிஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து வாஷ் பேசன் மாதிரி கொடுத்து நீட்டாக பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வாஷிங் மிஷின் செட்டப் மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து வெளியில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் வேணாலும் செட்டப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு டெம்பரரியாக தான் கொடுத்துருக்கோம். கீழே வந்து ஓப்பன் கொடுத்துருக்கோம், அவுட்லெட்டு கீழே ஓப்பன் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து வேணும்னா நம்ம அந்த பிளக்கின்ல அப்படியே வந்து ஒரு வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட பேக் சைடுங்க. பேக் சைடு வந்து கொஞ்சம் ஸ்பேசியஸாகவே இருக்கும். இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு ஃபேவர் பிளாக் யூஸ் பண்ணியிருப்போம். ஃபேவர் பிளாக் உங்களுக்கு வாட்டர் நீங்கள் நினைக்கலாம் ஃபேவர் பிளாக் போட்டுறீங்களே தண்ணி வந்துட்டு ஏதாவது இடத்துல நிற்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்லேருந்து எண்டு வரைக்கும் முன்னாடி வாட்டர் போகிற மாதிரி உங்களுக்கு லெவல் எல்லாமே செட் பண்ணியிருக்கோம். இது போக வந்து water water tank underground water tank வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு அப்படியே நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டியில் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்துட்டு நீங்கள் நல்ல தண்ணியும் கொடுத்துக்கலாம், இல்லை போர் வாட்டரும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது போக வந்து போர் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். போர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மோட்ரு எல்லாமே ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அவுட்ரு டாய்லெட் வச்சுருக்கோம். ஸ்டேர் கேஸ் லேண்டிங்கில் ஒரு அவுட்ரு டாய்லெட் வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். ஏன்னா எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. இன்னும் கொஞ்சம் இது மட்டும் கொஞ்சம் டஸ்டியாக இருக்குது, இது க்ளீன் பண்ணி கொடுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஏன்னா வந்து ஏதாவது வெளியில் வந்துட்டு ஏதாவது பெரிய காரியம் போயிட்டு வருவாங்க, ஏதாவது சம்திங் போயிட்டு வருவாங்க, வெளியிலேயே வந்துட்டு அவங்க குளிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த ரீசனுக்காக வெளில ஒன்று கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம அப்படியே ஸ்டேர் கேஸு ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா நல்லா நீட்டாகவே இருக்கும். உங்களுக்கு ஒரு கால் வச்சு நடந்து போகிற அளவுக்கு நல்லா நீட்டாகவே இருக்கும். சைடில் வந்து ஸ்டீல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்ல வெயிட்டான ஸ்டீல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரூஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சுருக்கி போட்டு நல்லா நீட்டாகவே பண்ணியிருக்கோம். எந்த எந்த இடத்துல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து வர்ற பில்லரு அதை அதோட ரைஸ் வந்து உங்களுக்கு மூணு அடி வரைக்கும் ரைஸ் பண்ணி வச்சுருக்கோம். நாளைக்கு சப்போஸ் இந்த வீடு வாங்குறவங்க மேலே வந்து எனக்கு ஒரு ரூம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இது அப்படியே வந்துட்டு நீங்கள் உடச்சி எடுத்துகிட்டு இந்த இடத்துல கம்பி இருக்கும், தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பில்லருமே வந்து கம்பி வந்து ரைஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம இந்த ரெண்டு வீடு பார்த்தோம் இல்லைங்களா, இதே மாதிரி தான் இப்போ பேக்ரவுண்டில் வீடியோவில் காட்ட சொல்கிறேன். பேக்ரவுண்டில் ரெண்டு ஒயிட் கலராக வீடு இருக்கும். அந்த ரெண்டு ஒயிட் கலர் வீடுமே நம்ம பண்ணுறது தான். அது இன்னும் ஒர்க்கு ஃபினிஷ் ஆகலை. இன்னும் ஒரு தேர்ட்டி டேஸ் மேக்ஸிமம் ஒரு twenty to thirty days work இருக்கும். அந்த ஒர்க்கு ஃபினிஷ் ஆனதுமே அதோட அதோட இதுவுமே சேல் பண்ண தான் போகிறோம். நம்ம இந்த வீடு பார்க்குறவங்க தாராளமாக அதையும் பார்க்கலாம். உங்களுக்கு அது வந்து இப்போ பெயிண்டிங் ஒர்க் முடிஞ்சிருக்கு, வேறு ஏதாவது மெட்டீரியல் ஏதாவது நீங்கள் இப்போயே பார்த்து எடுத்துக்கிறதுனாலும் தாராளமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெயிண்டிங் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த வீட்டோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த வீட்டோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி த்ரீ லேக்ஸ் வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு பேங்க் லோன் கேட்குறவங்க பேங்க் லோன் தாராளமாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஃபிஃப்டி த்ரீ லேக்ஸ் பில்டிங் சொன்னேன் இல்லைங்களா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் இண்டிவிஜுவல் போர் இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு காம்பவுண்ட் வால் கேட் இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபி சர்வீஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துடலாம், உங்களோட நேமில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துடலாம்.
உங்களுக்கு பில்டிங் பிளான் அப்ரூவலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் இந்த வீட்டோடது. இதே வந்து நம்ம பேக்ரவுண்டில் பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த வீட்டோட ஃபஸ்ட்டு வீடு, இந்த கார்னர் சைட்டோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் லேக்ஸ் வரும். செகண்ட் வீடு வந்து ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸ் வரும். இந்த வீட்டோடதுமே இண்டிவிஜுவல் போர், எல்லா வீட்டுக்குமே இண்டிவிஜுவல் போர் இருக்கும். உங்களுக்கு வீடு எல்லாமே ஃபினிஷிங் ஆகி வரும்போது அதோட எலிவேஷன் இன்னுமே நல்லாயிருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு பிளானில் எல்லாமே காட்டுறோம் நாங்கள். உங்களுக்கு சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி கொடுக்குறோம், நீங்கள் பார்க்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம இப்போ இருக்க இடத்த வந்து நீங்கள் இப்போ நம்ம இப்போ நம்ம சூட் எடுத்துகிட்டு இருக்க டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகல் பன்னெண்டு மணி இருக்கும். ஏரியா எல்லாமே ஒரு வெயில் அந்தளவுக்கு இருக்காது, ஏரியா எல்லாமே நல்ல க்ரீனிஷாக தான் இருக்கும். ப்ளஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெசிடென்சியல் தான். இப்போ இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்டில் பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய பில்டிங் தான். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி எல்லாமே ஒரு அதிகபட்சமாக ஒரு இரநூறு இரநூத்தம்பது வீடுக்கு மேலே இருக்குங்க. ஏன்னா கிரீன்ஃபீல்டு நட்சத்திரான்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, மேக்ஸிமம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருக்கவும் செஞ்சுருப்பாங்க. அது வந்து நம்மளுக்கு பேக் சைடில் தான் இருக்குது. நீங்கள் வீடியோவில் ட்ரோன் ஷாட் பார்க்கும்போது அதை உங்களுக்கு காட்ட சொல்கிறேன், பாருங்கள். இப்போ இந்த வீட்டுக்கு இந்த லொக்கேஷன் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒன்று வந்து கேஎம்சிஹெச் கருவலூர் ரோட்லேருந்து மசகோன் செட்டிப்பாளையம் லெஃப்ட் எடுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே வந்து Kovilpalayam தாண்டி குன்னத்தூர்லேருந்து குன்னத்தூர் குன்னத்தூர் தாண்டினதும் ரைட் எடுத்தீங்கன்னா டேரெக்டாக வந்துட்டு ஓரைக்கால் பாளையம், ஓரைக்கால் பாளையம் தாண்டினதும் வந்துட்டு மசகோன் செட்டிப்பாளையம் போகிற ரூட்டு தான். ரெண்டு ரூட்டுமே நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸில் இருக்கும். இப்போ நியரஸ்ட்டில் வந்து ஹாஸ்பிட்டல், கா காலேஜஸ்ஸு, ஸ்கூல்ஸு இதை பற்றி சொல்லவே தேவையில்லை, ஏன்னா ஏகப்பட்டது இருக்குது, உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் சர்ச் பண்ணியிருப்பீங்க. இதோட டீட்டெயில் இன்னும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரோலில் தெரியல நம்பர் கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கங்க. சைட் விசிட் பாருங்கள். உங்களுக்கு ப்ரைஸ் விஷயத்தில் என்ன அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் கண்டிப்பாக பண்ணித்தரோம். Thank you.